ஹேமா கமிஷன் இன்றைக்கி மலையாள திரையுலகையே அதிர வச்சுன்னு இருக்குது, கதி கலங்க வச்சுன்னு இருக்குது. அதாவது பாலியல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகளின் அறிக்கைன்னு சொல்லலாம். இது வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவங்க சப்மிட் பண்ணிட்டாங்க. ஆனால் நாலரை வருஷமாக இந்த அறிக்கை வந்து வெளியே வராமல் இருந்துச்சு. இப்போ அந்த அறிக்கை வெளியே வந்திருக்குது. இதில் பல நடிகைகள் வந்து பல பேர் மேலே குற்றச்சாட்டுகள், பாலியல் குற்றச்சாட்டுகளை வச்சுருக்கிறாங்க. இந்த அறிக்கையில் வந்து பல பக்கங்களை மறைச்சிட்டு தான், ஒரு அறுபத்தி ஒரு பக்கங்களை மறைச்சிட்டு தான் இவங்க வெளியே விட்டுருக்காங்க அறிக்கையை. அந்த மறைக்கப்பட்டது இல்லாமல் வெளியே வந்திருக்கிற அறிக்கையை வந்து மிக அதிர்ச்சி தர்றதாக இருக்குது. இன்றைக்கி மலையாள திரையுலகம் வந்து இப்போ மோகன்லால் அவர் வந்து தலைவராக இருந்தார் சங்கத்துக்கு, அவங்க எல்லாம் கூண்டோட ராஜினாமா பண்ணிட்டாங்க இந்த விஷயத்தினால. நடிகைகள் சிலர் வந்து குற்றச்சாட்டுகளை நேரடியாகவே வெளிப்படுத்தி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது என்ன விஷயம், என்ன இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. Hema commission இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமைக்கப்பட்டது. இது ஏன் அமைச்சாங்க, என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மலையாள திரையுலகில் பெண்களுக்கு எதிராக நடக்கப்படுற பாலியல் சுரண்டல்கள், அவங்களுக்கு நடக்கப்படுற பாதிப்புகள், பலாத்காரங்கள், இதை பற்றின ஒரு அறிக்கையை இவங்க வந்து வெளியிடறதுக்கோசரம் அமைக்கப்பட்ட அமைப்பு தான் ஹேமா கமிஷன். இது ஏன் அமைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகை அவங்க வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயின்னு இருக்கும் போது கொச்சியில் அவங்க வந்து காரில் கடத்தப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு பதிவு செஞ்சாங்க. யார் மேலே? திலீப், நடிகர் திலீப் அவர் மேலேயும் பல்சர் சுனி அவர் மேலேயும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு நடந்துட்டு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து சினிமா துறையை சேர்ந்த பெண்கள் அமைப்பு அவங்க வந்து முதலமைச்சர் அவருக்கு வந்து மனு வைக்கிறாங்க. என்னென்ன, சினிமா துறையில் நடிகைகள் மற்றும் மிச்ச டெக்னீஷியன்ஸும் ஏதோ கலைஞர்கள் வந்து பெண் கலைஞர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், அங்கே நடக்கிற விஷயத்தை இது பண்ண வேணும், உறுதி செய்ய வேண்டும்ன்ட்டு இவங்க வந்து முதலமைச்சர்கிட்ட மனு வைக்கிறாங்க. அதை என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்கு தான் இந்த நீதிபதி ஹேமா அவங்க தலைமையில் வந்து ஹேமா கமிஷன் வந்து உருவாக்கப்பட்டது. எப்போது? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உருவாக்கப்பட்டது. நீதிபதி ஹேமா அவங்க தலைமையில் அமைக்கப்பட்ட இந்த கமிஷனில் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி வல்சல் குமாரி அவங்களும் சாரதா நடிகை அவங்களும் இருந்தாங்க. இந்த கமிஷனில் வந்து நடிகைகள் இவங்க அவங்ககிட்டலாம் வந்து விசாரித்து என்ன நடக்குதுன்னு பார்த்து இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உருவாக்கப்பட்ட கமிஷன் இது. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி கவர்மெண்ட் கிட்ட, அரசாங்கத்துக்கிட்ட இவங்க வந்து அறிக்கையை சமர்ப்பிச்சிட்டாங்க, கொடுத்துட்டாங்க, ஒப்பச்சிட்டாங்க. ஆனால் இந்த அறிக்கை வந்து நாலரை வருஷமாக அந்த அறிக்கையில் என்ன இருக்குது, என்ன ஏதுன்னு வெளியே வராமல் அப்படியே வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் ஒரு சில பெரிய ஆளுங்க, நடிகருங்க அவங்க மேலே வந்து அவங்க பேரை சொல்லி நடிகருங்க வந்து நடிகைங்க வந்து குற்றம் சாட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நடிகைகள் சம்மந்தப்பட்ட பர்சனலான விஷயங்கள் இருக்கிறனால அந்த அறிக்கையை எப்படி என்ன இருக்குதுன்னு வெளியிடுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதில் தகவல் அறியும் ஆணையம் அவங்க வந்து அந்த அறிக்கையில் பாதிப்புக்குள்ளான ஒரு சில விஷயத்தை நீங்கள் தவிர்த்துட்டு கூட மிச்ச விஷயத்தை அந்த அறிக்கையில் இருக்கிறத வெளியிடுங்க அப்படின்னு தகவல் அறியும் ஆணையம் அவங்க வந்து அறிவுறுத்தியிருந்தாங்க. இந்த நிலைமையில் ஹேமா கமிஷனோட அறிக்கையை வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் கேஸ் போட்டிருந்தார். யார்? தயாரிப்பாளர் சிஜிமோன். அவர் வந்து கேரளா ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தார். ஆனால் கேரளா ஹைகோர்ட்டில் ஒரு சில முக்கியமான பேர்களும் முக்கியமான விஷயத்தையும் தவிர்த்துட்டு அறிக்கையை வெளியிட சொல்லி தான் தகவல் அறியும் ஆணையம் சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணாங்க, கோர்ட்டில் வந்து இவர் அதை வெளியிடக்கூடாதுன்னு போட்ட கேஸை வந்து தள்ளுபடி செஞ்சிட்டாங்க கோர்ட்டில். அதுக்கப்புறம் இப்போ நாலரை ஆண்டுகள் கழித்து இப்போ நடந்திருக்கிற விஷயம் என்னென்னா, மீடியா துறையை சேர்ந்தவங்க ஒரு ம மலையாளத்தில் கேரளாவில் மீடியா துறையை சேர்ந்தவங்க ஒரு அஞ்சு பேர் அந்த ஹேமா கமிஷன் அறிக்கையை வந்து வெளியிட வேண்டும்ன்ட்டு தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் வந்து அந்த ஹேமா கமிஷன் அறிக்கையில் என்ன இருக்குதுன்னு இவங்க தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் வந்து அதை வாங்கினாங்க. அதனால் அதன் மூலியமாக அந்த அறிக்கையில் என்ன விஷயம் இருக்கிறதுன்னு வெளியே வந்துச்சு. அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பக்கங்கள் கொண்ட அறிக்கை. அதில் தனிப்பட்ட குற்றச்சாட்டுங்க, ஒரு சில முக்கியமான ஆளுங்க பெயரை சொன்னதும் ஒரு சில ஒரு மோசமான விஷயங்களான விஷயங்களும் ஒரு அறுபத்தி ஒரு பக்கங்கள் வந்து அவங்க அந்த அறிக்கையிலேருந்து எடுத்துட்டு மிச்சத்தை தான் அந்த அறிக்கையை வெளியே விட்டுருக்காங்க. இதுலேயே வந்து ஒரு சில பேராகிராஃபும் அவங்க வந்து எடுத்துகிட்டு தான் தந்திருக்கிறாங்க, சில பத்திகளும் எடுத்துட்டாங்க. இந்த அறிக்கையில் அவங்க வந்து பல விஷயங்கள் தனிப்பட்ட விஷயங்களை மறைத்திருந்தாலும் அவங்க வெளியே விட்டிருந்த அறிக்கைங்களில் வந்து பார்த்திங்கன்னா விஷயமே அதிலே வந்து ரொம்ப மோசமாக தென்படுதுன்னு தான் சொல்லலாம். அதில் மேலோட்டமாகவே பார்த்தாலே அது ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த அறிக்கையில் இருக்கிற ஒரு சில முக்கியமான விஷயங்களோட இது பார்த்திங்கன்னா, சினிமா வாய்ப்பு தேடும் பெண்கள் காம்ப்ரமைஸ், அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிய இரண்டு வார்த்தைகளையும் முதலில் இருந்தே கேட்கும் நிலைதான் உள்ளது. பாலியல் இச்சைகளுக்கும் பலரும் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். நடிகை, நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், புரொடக்ஷன் கண்ட்ரோலர் என யார் வேண்டுமானாலும் இது போன்று நிர்பந்திக்கும் நிலை இருக்கிறது. வாய்ப்புக்காக படுக்கையை பகிர்ந்து கொள்ளத்தான் காஸ்டிங் கவுச் என்ற துறையில் இது வந்து மற்ற துறைகளில் எங்கேயுமே கிடையாது, இது சினிமா துறையில் மட்டும் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு வந்து ஹேமா கமிஷன் அறிக்கை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா போதையோடு வராங்க, அதாவது தண்ணி அடிச்சுட்டு வராங்க, ஷூட்டிங் நடக்கிற இடத்துலேயே தண்ணி அடிச்சுட்டு போதையிலே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போதை மருந்து புழக்கமும் அங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி ஹேமா கமிஷனில் சொல்லியிருக்கிறாங்க. பல மணி நேரம் ஷூட்டிங் நடத்தப்படுது, ஆனால் ஒரு வாஷ்ரூம் கூட கிடையாது. பெண்கள் வந்து போகிறதுக்கு ஒரு வாஷ்ரூம் கிடையாது. ஆனால் பல மணி நேரம் அங்கே காக்க வைக்கிறாங்க, பல மணி நேரம் ஷூட்டிங் நடத்தப்படுது. ஒரு சில நடிகைங்க வந்து ரொம்ப க்ளோஸாக நடிக்கிற சீனை வந்து வேணும்னே பதினேழு டேக்கெல்லாம் வேணும்னே திருப்பி திருப்பி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுக்கும் சொல்லியிருக்கிறாங்க. இதை விட மோசமான குற்றச்சாட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகைகள் தங்கும் ஹோட்டலில் இரவு நேரத்தில் கதவை தட்டுறாங்க. அதாவது நடிகருங்க கதவை தட்டுறாங்க, அவங்க கதவு உடச்சின்னு உள்ளே வந்துடுவாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நடிகைகள் வந்து கூறியிருக்கிறதா ஹேமா கமிஷன் சொல்லியிருக்குது. அதே மாதிரி இது மாதிரி சினிமா துறையில் நடக்கக்கூடிய மோசமான அனுபவங்களை போலீஸ்லேயோ இல்லை கோர்ட்லேயோ சொல்லிட்டா உயிருக்கு ஆபத்தாகுமோ அப்படின்ற பயம் இருக்குதுன்னு நடிகைங்க வந்து ஹேமா கமிஷனில் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயத்தை ஹேமா கமிஷனில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு மாஃபியாவின் கையில் தான் இந்த மலையாள சினிமாவே இருக்குது. அவங்கள மீறி அந்த சினிமாவில் நீடிக்க முடியாது, வாழ முடியாது, நடிக்க முடியாது. அவங்க வந்து அவங்கள புக் பண்ணக்கூடாதுன்ட்டாங்கன்னா யாருமே புக் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதினஞ்சு பேரோட கண்ட்ரோலில் இருக்குது. அதில் ஒரு சிலர் முக்கிய புள்ளிங்க இருக்கிறாங்க. அவங்க கண்ட்ரோலில் தான் அந்த மலையாள சினிமாவே இருக்குது. அவங்கள மீறி மலையாள சினிமாவில் யாரும் நுழைய முடியாது, வெளியே போக முடியாது. அதான் வெளியே போனால் திருப்பி நுழைய முடியாது, வெளியே போனால் போயிடணும் அப்படின்ற மாதிரி ஹேமா கமிஷனில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அவங்க மறைச்சி வெளியிட்ட சில அறிக்கைகளில் இருக்கிற சில விஷயங்கள். நடிகர் சித்திக் மீது நடிகை ரேவதி சம்பத் அவங்க வந்து பாலியல் பலாத்கார குற்றச்சாட்டை நேரடியாகவே சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதாவது பாலியல் பலாத்கார வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஜாமீனில் வெளிவர முடியாத வழக்காக பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் மஸ்கட் ஹோட்டலில் பாலியல் பலாத்கார சம்பவம் தொடர்பாக ரேவதி அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுக்கு வந்து சம்பவம் நடந்த எட்டு ஆண்டுகள் கழித்து வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நடிகை ரேவதி சம்பத்துக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக நடிகர் சித்திக் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. நடிகர் பாபுராஜ் மீது ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடிகை அவங்க வந்து புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அவர் வந்து படத்தில் வாய்ப்பு தருவதா இவங்களை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு அவரோட சொந்த வீட்டிலே பாலியல் பலாத்காரம் செய்ததாக அவங்க வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மலையாள நடிகை துளசிதாஸ் தனக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக புகார் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பரபரப்பாயிருக்கு. இது வந்து ரொம்ப அதிர்ச்சி தரும் விஷயமா இருக்குது. இப்போ பாருங்கள், யாருன்னா ஒருத்தர் வந்து ஒரு குற்றம் ஒரு புகார் கொடுக்குறாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒருத்தர் கொடுப்பாங்க, விசாரிப்பாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அங்கே வந்து ஏழு பேர் கொண்ட ஒரு தனிப்பிரிவு ஐஜி தலைமையில் போட்டு இந்த புகாரில் மட்டும் விசாரிக்கிறதுக்கு இவங்க வந்து கவர்மெண்ட்டில் அமைச்சிருக்கிறாங்க தனியாக. இதிலே கேட்குறதுக்கே ரொம்ப மோசமான கேவலமான விஷயம் என்னென்னா, அதாவது ஒரு நடிகை வந்து அவங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து பாலியல் பலாத்காரம், பாலியல் சுரண்டல்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப மோசமான கேவலமான விஷயமா இருக்குது. இது வந்து மலையாள திரையுலக கதிகலங்க வச்சுருக்குது. அது மலையாள திரையுலகம்னு மட்டும் சொல்ல முடியாது, இந்தியாவே கதிகலங்க தான் இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் அந்த மலையாள திரைத்துறை சங்கம் அவங்க வந்து அமைப்பை வந்து அவங்களோட பதவியில் கூண்டோட ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து இதுக்கான மீட்டிங் நடத்தினாங்க. அதாவது மலையாள சினிமா கலைஞர்கள் சங்கத்தின் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து அவர் தலைவர் பார்த்தீங்கன்னா அவர் தான் சங்கத்தோட தலைவர் நடிகர் மோகன்லால். இவங்க வந்து ஆன்லைன்லேயே இவங்க பேசி விவாதித்து இவங்க என்ன பண்ணாங்க, இல்லை எல்லோரும் கூண்டோட ராஜினாமா பண்ண வேண்டியது தான் அப்படின்ட்டு இவங்க கூண்டோட மொத்த பேரை ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அம்மா அசோசியேஷன் தலைவர், அதுதான் அந்த நடிகர் சங்கத்தோட அமைப்போட பேர், அம்மா அசோசியேஷன் தலைவர் மோகன்லால், துணைத் தலைவர்கள் ஜெயன் சேத்தலா, ஜெகதீஷ், இணைச் செயலாளர் பாபுராஜ், பொருளாளர் உன்னிமுகுந்தன் மற்றும் நிர்வாகிகள், இவங்கெல்லாம் ஒரு பதினேழு பேர் கூண்டோட அப்படியே ராஜினாமா பண்ணிகிட்ருக்கிறாங்க இந்த குற்றச்சாட்டின் பேரில். இது வந்து மேலும் வந்து இப்போ தான் வந்து நடிகைங்க ஒரு சில அவங்க வாழ்க்கையில் நடந்த மோசமான குற்றங்களும் பாலியல் குற்றங்களும் சுரண்டல், இதை வந்து மெயினாக ஒரு சிலது பாலியல் பலாத்காரம் இருக்கலாம், பாலியல் சீண்டல்கள் இருக்கலாம். ஆனால் இது பார்த்திங்கன்னா இது வந்து பாலியல் சுரண்டல். அதாவது என்னென்னா, ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு தர்றதா சொல்லியோ இல்லை இதுக்கப்புறம் நீ சினிமாவில் இருக்கவே முடியாதுன்னு சொல்லியோ மிரட்டியோ ஏதோ ஒரு வகையில் அவங்க வெளியே சொல்ல முடியாமல் பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சுரண்டுவது. இது வந்து அந்த சினிமா துறையில் நடக்கிற விஷயம் பார்த்திங்கன்னா இதில் பாலியல் பலாத்காரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் முக்காவாசி இது வந்து பாலியல் சுரண்டல். அந்த பாலியல் சுரண்டல் அமைப்பில் தான் இந்த பலாத்காரங்கள் வந்து பாலியல் பலாத்காரங்கள் நடைபெறுகிறது. Okay viewers, bye bye, see you again.